வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பொதுமக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் நாடு முழுவதும் வங்கி கணக்கில் ரூபாய் 5000 செலுத்துவது குறித்து தற்போது முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் இந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுமக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் வங்கி கணக்கில் ரூபாய் 5000 செலுத்துவது குறித்து தற்போது முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. வங்கி கணக்கில் மாதந்தோறும் ரூபாய் 5000 வரவு வைக்கப்படும் மத்திய அரசின் அடல் பென்ஷன் யோஜனா திட்டம் தற்போது பரவலான கவனத்தை பெற்றுள்ளது. இந்த திட்டத்தின் ஜனவரி மாத தொகை நேற்றும் இன்றும் பல லட்சம் பேர்களின் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டு உள்ளது. அமைப்பு சாரா தொழிலாளர்களின் ஓய்வூதிய கால பாதுகாப்பிற்காக இந்த திட்டம் செயல்படுகிறது. அடல் பென்ஷன் யோஜனா அமைப்பு சாரா துறை தொழிலாளர்களுக்கு ஓய்வூதிய பாதுகாப்பு வழங்க மே 9, 2015 அன்று தொடங்கப்பட்டது. இத்திட்டம் 60 வயது முதல் மாதம் 1000 முதல் 5000 வரை உறுதி செய்யப்பட்ட குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை வழங்குகிறது. இது பென்ஷன் நிதி ஒழுங்குமுறை மற்றும் வளர்ச்சி ஆணையத்தால் நிர்வகிக்கப்படுகிறது. சந்தாதாரர்கள் தங்களுக்கு தேவையான ஓய்வூதிய தொகையை 1000 முதல் 5000 வரை தேர்வு செய்து மாதாந்திர, காலாண்டு அல்லது அரையாண்டு அடிப்படையில் 60 வயது வரை பங்களிக்கலாம். சந்தாதாரர் மறைவுக்கு பின் துணைவர் அதே ஓய்வூதியத்தை வாழ்நாள் முழுவதும் பெறுவார். இருவரின் மறைவுக்கு பின் 60 வயது வரை திரட்டப்பட்ட ஓய்வூதிய நிதியை நாமினி பெறுவார். 18 முதல் 40 வயதுக்குள் உள்ள சேமிப்பு அல்லது அஞ்சலக கணக்கு வைத்திருக்கும் இந்திய குடிமக்கள் இத்திட்டத்தில் சேரலாம். வருமான வரி செலுத்துவோர் இந்த திட்டத்தில் சேர முடியாது. தரவுகளின்படி 18 வயதில் மாதம் ரூபாய் 210 செலுத்தி 5000 ஓய்வூதியத்தை தேர்வு செய்யும் ஒரு சந்தாதாரரால் ரூபாய் 8.5 லட்சம் திரட்ட முடியும். தற்போதைய நிலவரப்படி அடல் பென்ஷன் யோஜனா திட்டத்தின் கீழ் 8 கோடிக்கும் அதிகமான சந்தாதாரர்கள் பதிவு செய்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.